அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த இனிய வேளையில் நம் அன்னை பராசக்தியின் அளப்பரிய கருணையையும் நிகரற்ற சக்தியையும் போற்றி பேச வந்துள்ளேன். ஆம், அன்னை அம்மன் இவள் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஆதார ஸ்ருதி. படைத்தல், காத்தல், அழித்தல் என முத்தொழிலுக்கும் மூலமாக இருந்து நம் அனைவரையும் தன் பிள்ளைகளாய் காக்கும் அன்னை. அவள் தாய்மைக்கே உருவம், சக்திக்கு மறுபெயர். இவளின்றி ஒரு அணுவும் அசையாது. நோய்கள் தீர்க்கும் வைத்திய தேவதையாக, பயம் போக்கும் துணிச்சலின் வடிவமாக, செல்வம் அருளும் LAKSHMI ரூபமாக, கல்வி வழங்கும் SARASWATHI தேவியாக, இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் வியாபித்திருக்கும் மகாசக்தியாக அவள் வீற்றிருக்கிறாள். இன்று இந்த வீடியோவில் அன்னை பராசக்தியின் பல்வேறு திருநாமங்களையும் அவள் அருளும் அற்புதங்களையும் பக்தர்களுக்கு அவள் காட்டும் பரிபூரண அன்பையும் நாம் எண்ணி போற்ற போகிறோம். வாருங்கள், அன்னை மகாசக்தியின் திருவருளை வேண்டி இந்த பயணத்தை தொடங்குவோம். அம்மன் என்பவர் வெறும் ஒரு சக்தி அல்ல, சர்வ சக்திக்கு மூலமான ஆதிசக்தி. படைப்புக்கு முன் அவள் மட்டுமே இருந்தாள். அவளில் இருந்துதான் அனைத்தும் தோன்றின. சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளும் கூட அவளின் சக்தியாலே தங்கள் தொழில்களை சிறப்பாக செய்கிறார்கள். PARVATHI யாக சிவனை மணந்தவள், லட்சுமியாக திருமாலோடு சேர்ந்தவள், SARASWATHI யாக பிரம்மாவின் நாவில் உறைபவள். அவள் இன்றி எந்த சக்தியும் இல்லை என்பதை உணர்த்தும் பல புராண கதைகள் உண்டு. பக்தரை காய்க்கும் தாய்மையாக அவள் என்றுமே இருக்கிறாள். அம்மன் என்றால் அன்பு, கருணை, தாய்மை. ஒரு தாய் தன் குழந்தை எப்படி கண்ணின் இமையாக காப்பாளோ அதை போலவே அன்னை பராசக்தி தன் பக்தர்களை காக்கிறாள். துன்பங்கள் வரும்பொழுது, பயம் சூழ்ந்து கொள்ளும் பொழுது அம்மா என்று ஒரு முறை மனமுருகி அழைத்தால் போதும், ஓடோடி வந்து காக்கும் தெய்வம் அவள். மாரி என்று பெயரில் மழை பொழிந்து உலகை காப்பவள். காளி என்று தீமைகளை அழிப்பவள். மீனாட்சியாக ஆட்சி செய்பவள். அங்காளியாக சாந்த சொரூபியாக இருந்து அருள் புரிபவள். இந்த தாய்மையின் வடிவங்களை எண்ணற்ற திருக்கோயில்களில் தரிசிக்கலாம். உதாரணமாக மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, சமயபுரம் மாரியம்மன், மேல்மருவத்தூர் ATHIPARASHAKTHI இதுபோன்ற தலங்களில் அம்மன் தன் தாயன்பை வெளிப்படுத்தும் அற்புதங்களை நாம் இன்றும் காணலாம். நோய்களை தீர்க்கும் மகா சக்தியாக இருக்கிறாள். அம்மனுக்கு மாரி என்ற பெயர் வந்ததே மழை பொழிந்து வெப்ப நோய்களை தீர்த்ததால் தான். அம்மை, காலரா போன்ற கொடிய நோய்களிலிருந்து மக்களை காக்கும் சக்தி அவளுக்கு உண்டு. மஞ்சள் நீர், வேப்பிலை, எலுமிச்சை இவை அம்மனுக்கு உகந்த பொருட்கள். இவை அனைத்தும் மருத்துவ குணங்கள் கொண்டவை.
அம்மனை வழிபடுவதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பது காலம் காலமாக நாம் நம்பும் உண்மை. நோயால் அவதிப்படுபவர்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று மஞ்சள் காப்பீட்டு வேப்பஞ்சோலை வேப்பஞ்சேலை உடுத்தி வழிபடுவதை இன்றும் காணலாம். அம்மை குத்துவது என்பது அம்மனின் அருளை பெறுவதாகவே கருதப்படுகிறது. தீமைகளை அழிக்கும் துர்கா தேவியாகவும் அவள் விளங்குகிறாள். மகிஷாசுரனை அழித்த துர்கா தேவியாக, சண்டமுண்டர்களை சம்காரம் செய்த சண்டிகையாக, தீமைகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவள் ANNAI. அவள் கைகளில் ஏந்தியுள்ள சூலம், திரிசூலம், வாள் ஆகியவை தீமைகளை அழிக்கும் சக்தியின் சின்னங்கள். பக்தர்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், எதிரிகள், தீய சக்திகள் அனைத்தையும் தன் ஒற்றை பார்வையால் அழிக்கும் வல்லமை கொண்டவள். பயம் என்பதே அவளிடம் சரணடைந்தால் விலகி ஓடிவிடும். நவராத்திரி போன்ற விழாக்கள் அவளின் இந்த பராக்கிரமத்தை போற்றும் வகையில்தான் கொண்டாடப்படுகின்றன. அம்மா என்பவள் நவ சக்திகளின் உறைவிடமாக திகழ்கிறாள். ஆம் நண்பர்களே, அம்மன் என்பவர் ஒன்பது வடிவங்களில் அருள் புரிபவள். துர்கா, LAKSHMI, SARASWATHI, காளி, மகாசக்தி, சௌந்தரி, வாராகி, வைஷ்ணவி, இந்திராணி என நவ சக்திகளாகவும் அருள் புரிபவள். ஒவ்வொரு சக்தியும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக அவதரித்தாலும் அவை அனைத்திற்கும் மூலமாக இருப்பவள் மகாசக்தி ANNAI பராசக்தி. இவளை வணங்கினால் அனைத்து தெய்வங்களின் அருளும் ஒரு சேர கிடைக்கும். நண்பர்களே, இவ்வளவு நேரம் ANNAI பராசக்தியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் சற்றே அறிந்தோம். அவளின் சக்தியை முழுமையாக ஒருவரால் கூறிவிட முடியாது. அவள் கருணையே வடிவானவள். துன்பங்கள் வரும்போதும், நோய்கள் வாட்டும் போதும், மனம் கலங்கும் போதும் அம்மா என்று வாய் நிறைய அழைத்து பாருங்கள். அவள் நிச்சயம் ஓடோடி வந்து உங்களை காப்பாள். தாய்ப்பால் அருந்தும் குழந்தை அன்னையை நம்பி இருப்பது போல நாம் அனைவரும் ANNAI பராசக்தியை நம்பித்தான் வாழ்கிறோம். அவள் எங்கும் நிறைந்தவள், சர்வலோக நாயகி. இந்த உலகம் முழுவதும் அவளின் விளையாட்டே. நாம் அனைவரும் அவளின் குழந்தைகள். அவளின் அருளை நாடி நல்ல எண்ணங்களுடன் வாழ்வோம். ANNAI பராசக்தியின் திருவருளால் அனைவரும் இன்புற்று வாழ்வோமாக. இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு, குடும்ப உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.